வணக்கம். இன்னைக்கு சண்டே. சேலமில் இருக்கிற தேவி மாயம்மா சித்தர் பீடம் அந்த கோயிலுக்கு வந்துட்டு பார்த்துட்டு, சரி இவ்வளோ தூரம் வந்தாச்சு, சும்மா போயிட்டு ஏற்காடு அப்படியே கொஞ்சம் தூரம் ஏறிட்டு இயற்கை காட்சிகள்லாம் படம் பிடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஹ், திருச்செங்கோடு கவிஞர் ஆர் சீனு, என்னோட நண்பர் சுரேஷ், நாங்கள் மூணு பேரும் அப்படியே மெதுவாக கிளம்புனோம்.
இல்ல, வருத்தமா இருக்கு. இல்ல, டென்ஷன் கூடாதோ.
ஆக்சுவலாக நேற்று நைட்டே போயிட்டு அங்கே தங்கலான்னு பிளானு. ஆனால் சனி ஞாயிறு ரெண்டு நாள் ஃப்ளவர் ஷோ ஓப்பன் பண்ணதுனால மேலே ரொம்ப டிராஃபிக்னு கேள்விப்பட்டோம். வெளியூர் மக்கள் நிறைய பேர் வருவாங்க. சரி நம்ம எப்போ வேணால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுனால போகலை. நாங்கள் மாயம்மா சித்தர் பீடத்துலேருந்து கிளம்பும்போது அரௌண்ட் நைன் ஓ கிளாக்கு நிறையா வேன்ஸு கார்ஸ் வந்து டுவர்ட்ஸ் ஏற்காடு நோக்கி தான் போய்கிட்டு இருந்தாங்க.
சும்மா அந்த மரம் கீழே வரைக்கும் போயிட்டு மச்சி, சும்மா ஒரு கேப்சர் அப்படியே ஒரு இயற்கை காட்சி.
இது கம்ப்ளீட்லி ஒரு அன்பிளான்டு ட்ரிப்பு தான். அந்த இயற்கை காட்சிகளை ரசிக்கணும் அப்படிங்கிற ஆட்டிடியூடில் தான் நாங்கள் மூணு பேரும் போயிட்டுருக்கோம். இப்போ மலை ஏற ஆரம்பிச்சாச்சு. இங்கே ஏற ஆரம்பிக்கும் பொழுது கூட சுரேஷ் சீனுவெல்லாம் எப்படி பிளான் பண்ணோன்னா, ஒரு அஞ்சு பெண்டு போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் வந்துடலாம் அப்படிங்கிறது பிளானு.
ஆ, இவ்வளோ இடம் இருந்தா ஓகே.
அப்படியே மெதுவாக ஏற ஆரம்பித்தோம். டோல்கேட்டு வந்தாச்சு. ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க.
போலாமா?
டிக்கெட் வாங்கிக்கிட்டு மெதுவாக ஏற ஆரம்பித்தோம். ஸ்டில் வந்து ஒரு அஞ்சு பெண்டு போயிட்டு ரிட்டர்ன் ஆகலாம் அப்படிங்கிறது தான். மொத்தம் இருபது கொண்டை ஊசி வளைவுகள் வந்து ஏற்காடு மலையில் இருக்குது. சரி நம்ம அப்படியே பொறுமையாக போவோம்னு சொல்லி ஏற ஏற அந்த இயற்கை காட்சிகளை பார்க்க பார்க்க சரி போய் தான் பார்ப்போமே அப்படின்ட்டு யோசிச்சுட்டு
வேகம் டிவிஎஸ் இருக்குல்ல நமக்கு, கொஞ்சம் கிக் ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கு.
ஸ்டார்ட் கூட இல்ல.
சரி போகலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டோம்.
இல்ல, கிக் ஸ்டார்ட் தான்.
மேலே இந்த காட்சிகளை பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும் இயற்கையுடைய கொடை
ஸ்டார்ட்டா?
எது?
எவ்வளோ அழகாக இருக்குது. பச்சை பசேல்னு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது.
இன்னும் ஒன்றும் இல்லை. வண்டி ஏதோ இறங்கி இறங்கி பார்க்கணும். எந்த பக்கம்னா
இன்னும் நம்ம கொஞ்சம் கீழே இருக்கிறதுனால அந்த வெயில் லைட்டாக இருந்தது. மேலே போக போக கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே கிளைமேட்டை மாற ஆரம்பிச்சுது.
கொஞ்சம் கிளிப்ஸ் எல்லாம் எடுத்துருவோமா?
கொஞ்சம் ஒதுக்குறாப்புல ஒரு இடம் வந்தது. சரி இங்கே நிறுத்தி கொஞ்சம் வீடியோ கிளிப்ஸ் எல்லாம் பிடிச்சிட்டு சரி மறுபடியும் ரிட்டர்ன் ஆயிருமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் நடந்தது. சரி ஃப்ளோ எப்படி போகுதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு கார் நிறுத்திட்டு கொஞ்சம் கிளிப்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே ஏற்காடு மலை ஏறலான்னு சொல்லி சும்மா வந்தோம். பிளானே இல்லை. மேலே ஒரு ரவுண்டு போயிட்டு அப்படியே வந்துடலான்னு ஐடியா. கவிஞர் சீனு, நண்பர் சுரேஷ், கவிஞர் சீனு. நேரம் ஒம்பதே முக்கால் காலையில் நெருங்கிட்டு இருந்தது. நாங்கள் பன்னெண்டு மணிக்கு ஹோட்டல் செக் அவுட் பண்ணோம். சரி மேலே போயிட்டு நம்மளால் எப்படி டைம் இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அகைன் எங்களுடைய ஜேர்னியை மேலே நோக்கி கண்டினியூ பண்ணிகிட்டு இருந்தோம். போக போக இயற்கை எழில் ரொம்ப அழகாக இருந்துச்சு.
மூணு பேருமே இன்னும் டிஃபன் கூட சாப்பிடாதனால மேலே போயிட்டு ஏதாவது கடை இருந்தால் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் ரிட்டர்ன் ஆகிட்டு ஹோட்டல் செக் அவுட் பண்ணிவிட்டு
ஸ்டே பண்ணலாம். இங்கே இருக்கலான்ட்டுலாம் மேலே இருக்கிறாங்க பிளான் பண்ணி. ஆமாம்,
திருப்பூர் குமரன் மலையில் பின்
அடுத்த பிளான் பார்ப்போம், கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசித்தோம்.
ரெண்டு ரெண்டு.
இப்போ தான் இரண்டாவது கொண்டை ஊசி வளைவு கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
இது ரெண்டாவது.
இன்னும் பதினெட்டு வளைவுகள் போகணும். அந்த மலை முகடுகளில் மேலே கொஞ்சம் நல்லா மிஸ்ட்டு தெரிய ஆரம்பிக்குது.
மலை ஹைட் ரொம்ப வந்தா மாதிரி இருக்கு.
ஃப்ளவர் ஷோ ஸ்டார்ட் பண்ணிட்டதுனால நிறைய பேர் டூ வீலர்லேயும் போயிட்டு இருந்தாங்க.
இல்லை, இருபதாவது தான்.
ஆக்சுவலாக நிறையா ஸ்பெஷல் பஸ், கவர்மெண்ட் பஸ்ஸு விட்டுருந்தாங்க. அதாவது வேறு வேறு ஊர்களுக்கு போகிற பஸ்ஸெல்லாம் டைவெர்ட் பண்ணி இங்கே விட்டுருந்தாங்க.
இல்லை, நம்ம போகிறோம், சாப்பிட்றோம், இறங்குறோம், அவ்வளோதான்.
போகிறதுக்கு நாஷ்டா கூட இறங்கிக்கலாம்.
எல்லாமே மிக நீளமான பேருந்து அப்படின்னு சொல்லும் பொழுது ஏறும் பொழுதும் சரி இறங்கும் பொழுதும் சரி அந்த வளைவில் டிரைவர்ஸ் ரொம்ப சிரமப்பட்டாங்க.
கொடைக்கானல் ஏறுறது ஒன் ஹவர் ஆகும்.
அந்த கிளிப்ஸ் எல்லாம் வரும்போது கொஞ்சம் பார்க்கலாம்.
இது ஒன் ஹவரோட கம்மியாக தான் ஆகும்.
இப்போ ஒரு ஒரு கொண்டை ஊசி வளைவாக கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். இப்போது ஏழாவது கொண்டை ஊசி வளைவு கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ வர
நாங்கள் மூணு பேரும் காலேஜ் மேட்ஸ், படித்தது சேலத்தில் தான்.
நீரா
முப்பது வருஷம் ஆச்சு கல்லூரி படிப்பை முடித்து. ஆனால் ஒரு முறை கூட நான் இங்கே ஏற்காடு வந்ததில்லை.
முன்னாடி
இவ்வளோ கிட்ட வந்தாச்சு, இந்த சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாது, இந்த இயற்கை அழகை கண்டிப்பாக கண்டு களிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இப்போ அப்படியே போயிட்டுருக்கோம்.
அதுவும் ஆபத்து தான், டேஞ்சரஸ் தான். இருந்தாலும் பரவாயில்ல.
கவிஞர் சீனு சைலண்ட்டாக பின்னாடி உட்காந்துக்கிட்டு இயற்கை காட்சிகளை ரசிச்சுக்கிட்டு அவருடைய யூடியூப் சேனலுக்கு கண்டென்ட்டை ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒரு ஒரு கொண்டை ஊசி வளைவுக்கும் அருமையான தமிழ் பெயர்கள், பாண்டிய நெடுஞ்செழியன் வளைவு, திருப்பூர் குமரன் வளைவு, அந்த மாதிரி தமிழ் பெயர்கள், அழகான பெயர்களை பார்க்க முடிஞ்சுது. இப்போது பன்னிரெண்டாவது கொண்டை ஊசி வளைவை நாம் கடந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு எட்டு வளைவுகள் போகணும். மேலே போக போக ஆக்சுவலாக கொஞ்சம் டிராஃபிக் ஆச்சு.
கவிஞரே, என்ன பண்ணுறீங்க?
முன்னாடி போன வண்டிகள்லாம் கொஞ்சம் நின்றுட்டு இருந்தது.
மிஸ்ட்டு நல்லா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம பார்ப்போம். இப்போ அந்த மிஸ்ட்டு கூட நமக்கு நல்லா தெரிய ஆரம்பிக்குது. இப்போ நம்ம ஆந்த வேலையே ஒரு முனியப்பன் கோயில் அழகாக நம்முடைய கண்களுக்கு தெரியுது. மிஸ்டெல்லாம் நல்லா பார்க்க முடியுது இல்லைங்களா? இந்த காட்சி பார்க்கும் பொழுதே சூப்பராக இருக்கு பாருங்க.
ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்
நேரடியாக இந்த காட்சிகளை பார்த்துக்கிட்டே அப்படியே நண்பர்கள் கூட பேசிக்கிட்டு ட்ரைவ் பண்ணுற அந்த ஃபீல் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இந்த குளிருக்கு
பேசிக்கிட்டே நான் பாட்டுக்கிட்டு இந்த வளைவில் வளைய வந்துட்டேன். ஆனால் அங்கே ஒரு நீளமான பேருந்து ஒன்று வந்துக்கிட்டு இருந்தது.
ஆமாம்,
சரி, அவங்களுக்கு வழி விடுறதுக்காக கொஞ்சம் அப்படியே பேக்வேர்ட்ஸ் வண்டி எடுத்துட்டு அந்த பஸ்ஸுக்கு வழி விட்டோம். அந்த பேருந்து போன பிற்பாடு நாங்கள் இந்த வளைவை கடந்து போனோம்.
ஆ பார்க்குறீங்க, பார்த்துருக்கேன் பதறாத.
இது மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போக வேண்டியிருக்கு, பார்த்து கவனமாக ஓட்ட வேண்டியிருக்கு. இதுலேயும் நிறையா கார்கள் வந்து முந்திக்கிட்டு போகிறதுக்காக வேக வேகமாக வராங்க. ஸ்பீட் லிமிட் முப்பது தான் போட்டிருக்கு.
பதிமூன்றாவது கொண்டை ஊசி வளைவாகிய கரிகால சோழன் கொண்டை ஊசி வளைவை இப்போ நம்ம கடந்து கொண்டிருக்கின்றோம். நேரடியாக வந்து பார்க்க முடியாதவங்களுக்கு கூட இந்த வீடியோவில் பார்க்கும்பொழுது அந்த காட்சியே ரொம்ப அழகாக இருக்குது நமக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம அந்த மிஸ்டெல்லாம் ஊடுருவிக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். இப்போயே உங்களுக்கு தெரியுது அந்த மிஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போ ரோடுக்கு நடுவுலேயே நம்ம இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்க்க போகிறோம்.
அப்படியே டாப் ஸ்லிப் போனது மாதிரி இருக்கு நல்லா.
மழையும் அப்படியே லைட்டாக பெய்ய ஆரம்பிச்சுது.
டாப் ஸ்லிப் இன்னைக்கு ரொம்ப கம்மி தான்.
அதையும் அந்த கிளிப்ஸ் எல்லாம் நம்ம இப்போ பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக மிஸ்ட்டு இறங்குறதுனால வார்னிங் சைன் போட்டுக்கிட்டு அப்படியே அந்த இண்டிகேட்டர்ஸ் பிளிங்க் பண்ணிக்கிட்டே தான் போனோம். லைட் எல்லாமே போட்டாச்சு, ஃபாக் லேம்ப் எல்லாமே எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. பைக் ரைடர்ஸ் அங்கங்கே இறங்கி நின்று செல்ஃபி, இயற்கை காட்சிகளெல்லாம் ரசிச்சுக்கிட்டு அவங்க என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வழியில் எங்கேயும் நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி எந்த கடையும் இல்லை. அதனால் நாங்கள் பாட்டுக்கு நிற்காமல் அப்படியே எங்களுடைய பயணத்தை தொடர்ந்துக்கிட்டே இருந்தோம். முன்னாடி கொஞ்சம் வேன்ஸ் போகுது. இப்போ நல்லா ரோடுக்கு நடுவுலே அந்த மிஸ்டெல்லாம் தெரியுது. இப்போ மெதுவாக நம்ம மிஸ்டெல்லாம் ஊடுருவிக்கிட்டு போகிறோம். கொஞ்சம் விஷன் கம்மியாக இருக்கிறதுனால அப்படியே ஒரு வாகனத்துக்கு பின் இன்னொரு வாகனம் அப்படிங்கிற மாதிரியே போயிட்டு இருந்தோம்.
வண்டியில் அந்த இது தெரியும். ஏன்னா அந்த டைம் தான் நம்ம அப்படியே
விஷன் கொஞ்சம் நல்லா தெரிகிறப்ப கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணிவிட்டு, சேஃபாக இருக்கும்போது மட்டும் ஓவர்டேக் பண்ணிட்டு போனோம். அது மாதிரி ட்ரைவ் பண்ணுறது நல்லது. இப்போது பதினைந்தாவது வளைவு கம்பர் கொண்டை ஊசி வளைவு கடக்க போகிறோம்.
அவ்வளோதான் மெயின் ஓரளவுக்கு அப்படியே வந்துடும்.
இப்போது மிஸ்டோட லெவல் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாயிட்டே போக ஆரம்பிச்சுது. அதனால் நாங்கள் அந்த வேன் பின்னாடியே அப்படியே ஃபாலோ பண்ணி மெதுவாக போயிட்டுருந்தோம். இன்னும் கொஞ்சம் ஓவர்டேக் பண்ண முடியல. சுரேஷ் கூட சொல்லிகிட்டே வந்தார், ஓவர்டேக் பண்ண வேண்டாம், ஏன்னா மிஸ்ட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. பட் எனக்கு வந்து விஷன் நல்லா தெரிஞ்சால் மட்டும், கான்ஃபிடெண்ட்டாக இருந்தால் மட்டும் ஓவர்டேக் பண்ணுவேன். அதனால் எனக்கு கொஞ்சம் நல்லா தெரிஞ்சதுனால இப்போ இந்த வேனை கிராஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர்டேக் பண்ணிவிட்டு இப்போ போகிறோம். மலைப்பாதையில் ட்ரைவ் பண்ணும்பொழுது ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ணணும். இதுலேயே நிறைய பேர் ரேஷ் ட்ரைவ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக ஓவர்டேக் பண்ணலாம், ஃப்ரீயாக இருந்தால் ஓவர்டேக் பண்ணிட்டு போகலாம், யாரும் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் வாகனங்கள் போயிட்டு இருக்கும்பொழுது அடுத்தவங்களுக்கு இடம் இல்லாத பொழுது வேகமாக போயிட்டு ஓவர்டேக் பண்ணி அடுத்தவங்களுக்கு தொல்லை கொடுக்குற மாதிரி எல்லாம் வராங்க. மற்றவங்க ஒதுங்கி போகிறதுனால அவங்க என்னமோ எக்ஸ்பர்ட் டிரைவர்ஸ் மாதிரி தெரியுது.
ஹார்ன் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணணும்.
ஆக்சுவலாக அப்படி இல்லை, மற்றவங்க விட்டு கொடுக்கறதுனால தான் அவங்களால போக முடியுது. அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க.
அது இந்த இது இல்லைன்னு வச்சுக்கோங்க, நார்மலாக
ஒரு சிலர் பண்ணுற தப்பால் அந்த ஏரியாவில் டிராஃபிக்கை உருவாகுது.
கொஞ்சம் லைட் வெயிட் பண்ணணும்.
எல்லாருமே கொஞ்சம் லேன் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணிக்கிட்டு போனால் யாருக்குமே பிரச்சனை இல்லை. இப்போது மிஸ்ட்டும் இருக்குது, மழையும் தூர ஆரம்பித்தாச்சு. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ட்ரைவ் பண்ணிக்கிட்டு போயிட்டுருக்கோம். ஒரு ஃபேமிலி டூ வீலரில் போயிட்டு இருந்தாங்க. ஒரு குழந்தை வேறு இருந்தது. நாங்கள் கிராஸ் பண்ணும்பொழுது நான் காரில் வரவா அப்படிங்கிற மாதிரி வேறு அந்த சின்ன பொண்ணு கேட்டுச்சு. ரொம்ப பாவமாக இருந்தது.
காரில் போகணுன்னு.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த டூ வீலர் தான் நம்மளை கிராஸ் பண்ணிச்சு. அந்த பொண்ணு அப்படியே பார்த்துக்கிட்டே போச்சு பாவம். இப்போ மழை கொஞ்சம் நல்லாவே பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஆல்மோஸ்ட் நாங்கள் அந்த இருபதாவது பெண்டு இப்போது நெருங்கிட்டு இருக்கோம், மேலே வந்தாச்சு.
கீழே ஆமா.
இந்த வளைவெல்லாம் கொஞ்சம் கிராஸ் பண்ணி போனோம். மேலே கொஞ்சம் டிராஃபிக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அங்கே போலீஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு கரெக்டாக வண்டியை டைவெர்ட் பண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள பாராட்டியே ஆகணும். இந்த மழை இந்த மாதிரி கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ்லேயும் நல்லா வேலை பார்த்து டிராஃபிக் ஆகாமல் பார்த்துக்கிறாங்க.
இங்க டர்ன் எடுத்து
ஆஸ் அ பப்ளிக் நாமளும் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். இப்போது இருக்கிற கண்டிஷன் பார்த்தா இங்கே அப்படியே டிராஃபிக் ஆகிற மாதிரி இருந்தது. அதனால் இதுக்கு மேலே போயிட்டு நாங்கள் கண்டிப்பாக ரிட்டன் ஆகிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இங்கே கொஞ்சம் இடம் இருந்ததுனால அப்படியே யூட்டர்ன் எடுத்துகிட்டு நம்ம திரும்பி போயிடலாமா அப்படின்னு கேட்டோம். ஃப்ரெண்ட்ஸும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் நல்ல காட்சிகளை என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். ஸோ ஹோட்டல் போய் வேறு செக் அவுட் பண்ணணும். அதனால் அப்படியே ரிட்டன் இங்கேருந்து போகலான்ட்டு டேர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கீழே இறங்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினச்சிக்கிட்டு அப்படியே எங்களுடைய ரிட்டன் ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணோம். சரி, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி போனோம். இது வரைக்கும் மூணு பேரும் சாப்பிடலை.
டெஸ்டினேஷன் கிட்ட.
ஏன்னா கடைகளும் எதுவும் இல்லை. மழை வேறு அப்படியே பெஞ்சிக்கிட்டு இருந்தது.
இல்ல இல்ல, வரைக்கும்.
இங்கே ஒதுங்கி நிறுத்துறதுக்கு கூட சரியான இடம் நமக்கு அமையலை. இப்போ இந்த கிளிப்பை பாருங்கள். நாங்கள் ஒழுங்காக போயிட்டுருக்கோம். எங்களை முந்திக்கிட்டு ஒருத்தவர் வராரு. ஏன் எங்களுக்கு சைடு வாங்கிட்டு போக தெரியாதா? நாங்கள் கொஞ்சம் லேன் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுவோம்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். விருட்டுன்னு வந்து இது மாதிரி கிராஸ் பண்ணி போகிறாங்க.
நமக்கு போக தெரியாதா? பெரிய பெரிய லாரி மாதிரி வந்து நிக்கிறாங்க.
அதே மாதிரி ரெண்டு மூணு பேர் கொஞ்சம் ரேஷ் ட்ரைவ் பண்ணிக்கிட்டு எல்லாரையும் சைடு வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க.
இதாங்கிறாங்க.
இங்கே நான் சொன்ன மாதிரி அந்த நீளமான பேருந்துகள் பண்ணதுனால அந்த வளைவுகளில் ரொம்ப சிரமமாக இருக்குது. அவங்க முன்னே வந்துட்டு அப்புறம் ரிவர்ஸ் எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி இப்படி தான் போக வேண்டி இருக்குது. Salem Coimbatore bus, Salem Chennai bus, இந்த மாதிரி மற்ற ரூட்டில் போகிற பஸ்ஸையும் டைவெர்ட் பண்ணி இந்த ஃப்ளவர் ஷோவுக்காக ஸ்பெஷல் பஸ்ஸஸ் நிறையா விட்டுருந்தாங்க. இந்த ஃப்ளவர் ஷோ முடிகிற வரைக்கும் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மல் ஆகிடும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு நேரம் மிக குறைவாக இருந்ததுனால நாங்கள் எங்களுடைய இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணிவிட்டு சீக்கிரம் இறங்கிட்டு ஹோட்டலை செக் அவுட் பண்ணிவிட்டு அடுத்து ஊத்துமலை முருகன் கோயில் போகலாம் அப்படிங்கிறது ஒரு பிளானு. அது எங்களுடைய ரிட்டன் ஜேர்னியில். அதுக்கு முன்னாடி சாப்பிடணும். நன்றி, வணக்கம்.